ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, மீனா வந்துட்டு செந்திலுக்கு கால் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க, லைக் நான் கொலை பண்ணிட்டேன் அப்படின் போது அவர் கேட்குறது, என்னடி சொல்கிற, யாரை அப்படின் போது குமரவேலை அப்படின்னு. குமரவேலை அவன் எதுக்கடி அங்கே வந்தான் அப்படின் போது அவங்க சொல்கிறாங்க, அவள் அரசியை பார்க்கறக்காக வந்தான், அரசியோட கழுத்தை நெரிச்சு கொல்ல போகிறேன்ட்டு இருந்தான். எனக்கு அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரு தவாவை எடுத்து அவன் தலையில் அடிச்சுட்டேன். எனக்கு அந்த நேரம் அவளை காப்பாற்றணும்னு மட்டும்தான் எனக்கு தோணுச்சே தவிர அடித்து அவன் செத்துருவான்லாம் நான் நினைக்கலடா. அவன் நான் அடித்ததெல்லாம் அவன் செத்து விட்டான், இப்போ மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்குறான் அப்படின் போது இவர் ஷாக் ஆகுறாரு. அண்ட் அவங்க சொல்கிறாங்க, அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க, லைக் அத்தை வந்து அழுதுகிட்டே இருக்காங்க, அரசியோட வாழ்க்கை என்ன ஆகும், அரசியோட கல்யாணமே நின்று போயிருமே அப்படின்ற மாதிரி அழுதுட்டுருக்காங்க. என்னால் யாருக்கும் பிரச்சனை வர வேண்டாம், நான் வந்து போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் நானே கொடுத்துட்றேன், நானே போயிடுறேன். நான் அத்தைக்கிட்ட சொன்னேன், நான் போலீஸ்க்கு போயிடுறேன்னு சொன்னேன், ஆனால் அத்தை தான் விட மாட்றாங்க. நான் நீங்கள் யாரும் வந்துட்டு எனக்காக கஷ்டப்பட வேண்டாம், நான் அரசியோட வாழ்க்கையும் முக்கியம் தானே, நான் வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன், நானே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் போகிறேன் அப்படின்போது அவர் திட்டுறாரு, ஏ லூஸ், ஏதாவது ஃபோன் பண்ணிட்டியா அப்படின்போது, இல்லை இல்லை இன்னும் பண்ணலை, இனிமேல் தான் பண்ண போகிறேன், உங்ககிட்ட பேசிட்டு தான் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்போது, அப்படிலாம் எதுவும் பண்ணிடாத மீனா, உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் நிற்பேன், உனக்காகலாம் நான் கூட ஜெயிலுக்கு போகிறேன், உனக்காக நான் பழியை ஏற்றுக்குவேன், உனக்கு வந்துட்டு நான் போலீஸ் ஸ்டேஷன் வாசப்படியை கூட மிதிக்க விட மாட்டேன், என்னை நம்பு, தயவு செஞ்சு போலீஸ்க்கு மட்டும் கால் பண்ணிடாத, நான் இப்போமே கிளம்பி எவ்வளோ சீக்கிரத்தில் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் நான் கிளம்பி வரேன், நான் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்துக்கலாம், தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாத, என் மேலே சத்தியமாக நீ சொல்லு போலீஸ்க்கு ஃபோன் பண்ண மாட்டேன் அப்படின்னு ப்ராமிஸ் வாங்கிறார். ஏன்னா நான் வர்ற அந்த சின்ன கேப்குள்ளே நீ போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணி பெரிய இஷ்யூ ஆகிறதுக்கு என் மேலே சத்தியம் பண்ணு அப்படின்றாங்க. ஸோ மீனாவும் வேறு வழி இல்லாமல் நான் தப்பு தானேங்க பண்ணியிருக்கேன், நானே சரண் அடைஞ்சிடும் அப்படின் போது அதெல்லாம் இல்லை ப்ராமிஸ் பண்ணு அப்படின்றாரு. சரின்னு இவங்களும் ப்ராமிஸ் பண்ணுறாங்க. ஸோ அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம கதிர் செந்தில் ரூமுக்கு வராரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. ஓகே நம்ம முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் கதிர் சொல்கிறார், ஆனால் நான் வண்டி சொல்லிட்டேன் வா நம்ம ரெண்டு பேரும் கிளம்பலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. ஸோ காரில் போக போக செந்திலுக்கு அந்த பழைய விஷயங்கள் ஞாபகம் வருது. லைக் அவங்க கிளம்பும் போது இன்னும் நாலே நாள் தாண்டா நான் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படின்னு மீனா சொன்னது, இப்படி அவங்க பிரச்சனை இருக்கிறதெல்லாம் நினச்சி அழுகுறாங்க. அப்போ கதிர் சொல்கிறாரு, ஆனால் ப்ளீஸ் நீ அழாதன அப்படின்றாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, டே மீனா நம்மளுக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் எவ்வளோலாம் பண்ணியிருக்கா, ஆனால் அவளுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துருச்சேடா, மீனா வந்துட்டு அவளை எந்த ஒரு இடத்துலையும் வந்து மீனா கோர்ட்லேயோ கேஸ்லேயோ அவள் எதுலேயுமே மாட்டக்கூடாது, நான் எல்லாத்தையுமே வந்துட்டு நான் தான் பார்த்துக்குவேன் அப்படின்றாரு. அப்போ குமார் வந்துட்டு ஏன் அங்கே போனான் இவர் செந்தில் கேட்குறாரு, அவன் பிரச்சனை பண்ணுறதா இருந்தால் நம்ம கிட்ட பண்ண வேண்டியதானே, அங்கே போய் ஏன் தான் அந்த பொறுக்கி இப்படி பண்ணானோ அப்படின்றாரு. அப்போ செந்தில் அப்போ நம்மளோட கதிர் சொல்லிட்டு இருக்காரு, ஆமாண்ணே அவன் வந்து திமிருண்ணா, ரொம்ப திமிர் பிடிச்சி ஆடிட்டு இருக்கான், ஆனால் தப்பு நம்மளது தானே, லேடிஸ் மட்டும் 4 பேர் தனியாக போங்கன்னு விட்டுருக்க கூடாது, நீயோ இல்லை நானோ கூட இருந்திருக்கணும், நம்ம இருந்திருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது அப்படின்றாங்க. பட் செந்திலுக்கு அங்கே பயமாக இருக்குது, மீனா வந்து பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கா, மீனா ஏதாவது ஃபோன் கால் பண்ணிடுவாளோ போலீஸ்க்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, அப்புறம் நம்ம கதிர் சொல்கிறார், இல்லைண்ணா அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, நம்ம தான் சொல்லியிருக்கோம்ல எதுவும் நடக்காது அப்படின்போது அம்மாவை நினச்சா வேற பாவமாக இருக்குடா. நம்ம செந்தில் சொல்கிறாரு, அம்மா என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் பார்த்துருக்கவே மாட்டாங்க, தனியாக என்ன பண்ணிட்டு இருக்காங்களோன்னு நினச்சா ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்றாரு. பட் கதிர் இந்த இடத்துல, நம்ம கதிர் எப்போவுமே ரொம்ப பாசிட்டிவான பர்சன் இல்லையா? லைக் எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் நம்ம அதை கோபப்படுறதுனாலையோ டென்ஷன் ஆகிறதுனாலையோ ஒன்றும் ஆக போகிறதில்ல, நம்ம கூலாக ஹேண்டில் பண்ணணும். நீ கொஞ்ச நேரம் தூங்கு, தூக்கம் வராது தான், ஆனால் நீ தூங்கு, நம்ம ரிலாக்ஸ்டாக இருந்தால் தான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தோணும், நமக்கு யோசிக்க முடியும் அப்படின்றாரு. அப்புறம் நம்ம கதிர் ஒரு சூப்பரான பாயிண்ட் கேட்டார், ஆனால் ஏன்னா ஒருவேளை அவன் வந்து மயக்கம் போட்டு விழுந்திருந்தா இவங்க சரியாக செக் பண்ணாமல் சொல்லியிருந்தா அப்படின் போது செந்தில் சொல்கிறாரு, என்னடா இவ்வளோ நேரமாடா ஒருத்தன் மயக்கத்தில் கிடப்பான் அப்படின்றாங்க. பட் அவர் சொல்கிறார், என்ன ஆனாலும் சரி, மேபி மீனா அப்படி கொலையே பண்ணியிருந்தாலும் மீனாவை நான் வாசப்படி, போலீஸ் ஸ்டேஷன் வாசப்படி கூட மிதிக்க விட மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின் போது செந்தில் சொல்கிறார், இங்கே பார், அன்னைக்கும் ஒன்றாகாது உனக்கும் ஒன்றும் ஆகாது, நம்ம ரெண்டு பேரும் இப்போ நம்ம போகிறோம்ல, போகும்போது நம்ம ஹோல் ஃபேமிலியை நல்லபடியாக நிம்மதியாக திரும்பி வருவோம், நீ எதுக்கும் பயப்படாத, எனக்கு என்னமோ லைட்டாக அடிப்பட்டதால அவன் ஏதாவது மயக்கத்தில் தான் கிடப்பானோ அப்படின்னு தோணுதுன்னு நம்ம கதிர் கரெக்டாக சொல்கிறார். ஏன்னா ஒரு கடாய் வச்சு அடித்து அவனுக்கு ஏதாவது ஆயிருக்குமா, ஏன்னா அவர் சொல்கிறாரு லைக் அவங்களுக்கு வந்து ஒரு டென்ஷனில் அவங்க ஏதாவது பார்த்துருந்துருக்கலாம், அதனால நம்ம எதுக்கும் வந்துட்டு ஒரு தடவை ரீவெரிஃபை பண்ண சொல்கிறியா அப்படின்றாரு. லைக் நீங்கள் வந்து அன்னைக்கு ஃபோன் பண்ணி அவனுக்கு உண்மையாகவே மூச்சு பேச்சு இல்லையா, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, அவன் எப்படி இருக்கிறா, ஏதாவது ப்ரோக்ரஸ் தெரியுதா அப்படின்ற மாதிரி வெரிஃபை பண்ண சொல்றியா அப்படின்னு கதிர் கேட்குறான். ஏன்னா கதிரோட பாயிண்ட்ல என்னவா இருக்குன்னா, ஒருவேளை அவன் மயக்கத்தில் இருக்கலாம், இவங்க யாராவது தெரியாமல் ஏதாவது சொல்லியிருக்கலாம் இல்லையா, ஸோ நீ கேட்டு பார்க்குறியா அப்படின்றாரு. பட் செந்தில் இருந்துட்டு, இல்லைடா அவளே டென்ஷனில் இருக்கா, கொலை பண்ணிட்டேன், நான் போலீஸ் ஸ்டேஷன் போயிடுறேன் இப்படின்ற பதட்டத்தில் இருக்கா, இப்போ அவளை போய் மறுபடியும் செக் பண்ண சொல்கிறதுக்குலாம் எனக்கு சரியாக வரல, நம்ம சீக்கிரம் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரமாக போக முடியுமோ போடா, ஏதாவது ஷார்ட்கட், ஏன்னா அம்பாசமுத்திரம் போக இன்னும் 4 மணி நேரம் ஆகும் அப்படின்னு நம்ம கதிர் சொன்னதும், ஏதாவது ஷார்ட்கட்டில் போக முடியுதா, நம்ம போய் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக நின்னா தாண்டா கரெக்டாக இருக்கும் அப்படின் போது, ஷார்ட்கட்லாம் இல்லைன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக உருட்டி பரட்டியாவது நான் எவ்வளோ விரட்ட முடியுமோ விரட்டி நான் சீக்கிரம் கூட்டிகிட்டு போயிடுறேன், நீ எதுவும் டென்ஷன் ஆகாத, எதுவும் நடக்காது நம்ம குடும்பத்துக்கு அப்படின்ற மாதிரி கதிர் அஷூரன்ஸ் கொடுக்குறாரு. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, இவங்க 4 பேரும் அப்படியே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம இவங்க சொல்கிறாங்க, கோமதி யாரும் உள்ளே போகாதீங்க, எல்லாருமே அந்த ரூம்லேருந்து வெளியே வந்துட்டாங்க, யாரும் அந்த ரூமுக்கு போகாதீங்கடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் மீனா அழுகுறாங்க, ராஜிமா சாரி ராஜிமா, நான் வேணும்னு பண்ணலை, இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு அந்த நேரம் என்ன பண்ணணும், அரசியை காப்பாற்றணும்னு தான் யோசிச்சேனே தவிர எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்ற மாதிரி அழுகுறாங்க. அப்போ அடுத்ததான் நம்ம கோமதி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. லைக் இதுக்கு மேலே என்ன நடக்கும், கொலை நடந்துருச்சுன்னா என்ன நடக்கும், இது கொலைகார குடும்பம்னு சொல்லுவாங்க, இவளுக்கு நம்ம அரசிக்கு கல்யாணம் நடக்காது, கொலைகார குடும்பத்தில் யார் இனிமேல் பொண்ணு எடுப்பாங்க, கொலையோட புருஷன் கூட கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போயிடுவான், இனி நம்மளால் கடன் நடத்த முடியாது, என் 5 பிள்ளைங்களோட வாழ்க்கையும் போயிடுச்சு, இனி நம்ம யாரும் வெளியே கூட தலை காட்ட முடியாது, வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்க வேண்டியதான். ஆனால் வீட்டுக்குள்ளேனாலும் இருக்க விடுவானுங்களா, எங்கள் அண்ணனுங்க நம்மளை வீட்டுக்குள்ளேயும் இருக்க விட மாட்டானுங்களே, ஏன் தான் இப்படியெல்லாம் ஆயிருச்சோ அப்படின்ற மாதிரி அழுதுட்டுருக்காங்க. அவங்க அடுத்ததாக வந்து இவரை நினச்சும் குமார் அண்ட் அடுத்ததாக கோமதி வந்து குமாரை நினச்சும் அழுகுறாங்க.
ஏண்டா பாவி, ஏண்டா இங்கே நீ வந்த? ஒரு இருக்கிறதுலே ரொம்ப சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம உயிரோடு இருக்கும்போது நம்ம பிள்ளைங்க சாகிறத பார்க்குறது தான். அதை நான் என் அண்ணனுக்கு கொடுத்துட்டேனே, என் அண்ணனுக்கு வந்து நான் என் அண்ணனுங்களுக்கு எத்தனை தடவை தான் வந்து நெஞ்சில் கத்தி ஏற்றுற மாதிரி நான் நடந்துக்குவேன், ஏண்டா நீ இங்கே வந்த அப்படின்ற மாதிரி அழுகுறாங்க. அப்புறமா அரசி சொல்கிறாங்க, என்னோட தப்பு தாம்மா இதெல்லாம், நான் இவர் கூட பழகாமல் இருந்திருந்தா இந்த தப்பே நடந்திருக்காதேம்மா அப்படின்னு அழுகுறாங்க. அப்புறம் மறுபடியும் நம்ம மீனா இருந்துட்டு, நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க, நானே இதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இது என்னோட தப்பு, நான் போலீஸ்க்கு சரண்டர் ஆயிடுறேன், உங்கள் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வர வேண்டாம் அப்படின் போது கோமதி திட்டுறாங்க, லூசாடி நீ ஏண்டி போகணும், நீ வந்து வாழ வேண்டிய பொண்ணு, நான் வாழ்ந்து முடிச்சுட்டேன், நீ அப்படி ஒரு ப்ராப்ளம் வந்தது அப்படின்னா நான் உனக்கு பதிலாக ஜெயிலுக்கு போறேன்டி, நான் தான் அந்த கொலை செஞ்சேன்னு ஜெயிலுக்கு போகிறேனே தவிர வாழ வேண்டிய பிள்ளை நீ எதுக்கடி போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் சதீஷ் கால் பண்ணுறாரு. ஸோ சதீஷ் கால் பண்ணதுமே எல்லாருமே இருந்துட்டு அழுகுறாங்க. அப்போ நம்மளோட கோமதி சொல்கிறாங்க, நான் ஜெயிலுக்கு போயிட்டேன் அப்படின்னா என் பிள்ளையோட கல்யாணத்தை பார்த்துக்கோங்கடி, என் பிள்ளைய பார்த்துக்கோங்கடி, அண்ணியோட கால், அதாவது சதீஷோட அம்மா காலில் கையில் விழுந்தாவது என் பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணத்தை நடத்தி வச்சிருங்கடி அப்படின்ற மாதிரி அழுதுட்டுருக்குறாங்க. ஸோ குடும்பமே லைக் அடுத்தது என்னவா இருக்குது, இப்போ கொலை பண்ணிட்டோம், அடுத்தது என்ன நடக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ராஜியோட ஃபோன் பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து நம்மளோட குமார் இருக்கார்லையே அந்த ரூமில் இருக்குது. ஸோ ராஜி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஃபோனை எடுக்கலாம் அப்படின்றதுக்காக உள்ளே போகிறாங்க. அப்போ தான் நம்ம ராஜி ஒரு பெரிய விஷயத்தை பார்க்குறாங்க. லைக் அவரோட கை ஆடுறத, அவரோட ஒரு விரல் ஆடுறத அவங்க ராஜி பார்த்துடுறாங்க. பார்த்ததுமே ஷாக் ஆகிட்டாங்க. நமக்கே ஒரு செகண்ட் அப்படியே கூஸ் பம்ப்ஸாக இருந்தது. லைக் ராஜியோட ஆக்டிங் அந்த இடத்துல அவ்வளோ ட்ரூவாக இருந்தது. நீங்கள் அந்த சீன் பார்க்கும்போது சத்தியமாக உங்களுக்கு ரியலைஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. அத்தை அண்ணனோட கை ஆடுதத்தை, விரல ஆடுதத்தை அப்படின்போது எல்லாரும் ஓடி வராங்க. ஓடி வந்து பார்த்துட்டு நம்மளோட அரசி சொல்கிறாங்க, அண்ணி அது நீங்களா அப்படி யோசிச்சிருப்பீங்க அண்ணி அப்படின்றாங்க. கோமதி சொல்கிறாங்க, செத்து போனவன் விரல எப்படி ஆடும் அப்படின்போது, இல்லத்தை நான் பார்த்தேன், அண்ணனோட விரல் ஆடுறதை நான் பார்த்தேன் அப்படின்றாங்க. ஸோ மற்றவங்களும் நோட்டீஸ் பண்ணுறாங்க அவரோட கட்டை விரல் ஆடுறத. என்னது இது, கொலை செத்து போனவன் எப்படி விரல ஆட்ட முடியும், நான் தண்ணி தெளிச்செல்லாம் பார்த்தேனே அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அப்புறம் நம்மளை மீனா கேட்குறாங்க, ஏய் நீ தானடி மூச்சு வரலன்னு சொன்ன அப்படின்போது, அப்போ ஒருவேளை நான் ஏதாவது பதட்டத்தில் சொல்லியிருப்பேன்க்கா அப்படின்றாங்க. அப்புறம் கோமதி, அப்போ நம்ம தண்ணி தெளித்து பார்த்தோமே அப்படின்போது, ஒருவேளை அவன் மயக்கத்தில் இருந்தனால தண்ணி தெளிச்சாலும் அவன் எந்திரிக்காமல் இருந்திருப்பான், அப்போ அவன் உயிரோட தான் இருக்கிறான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. முருகா நல்லபடியாக எங்களை காப்பாற்றிட்ட முருகா அப்படின்னு கோமதி மாவட்டம் மீனா மாவட்டம் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இவங்க சொல்கிறாங்க. ஸோ மீனா கேட்குறாங்க, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றாங்க. அப்போ நம்ம ராஜி, நம்ம வேணா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுவோமா அண்ணனை அப்படின்போது கோமதி திட்டுறாங்க, ஹாஸ்பிட்டலில் போனால் இப்படி என்ன நடந்துச்சுன்னு கேட்பாங்கல்ல அப்படின்போது, அவர் கீழே விழுந்துட்டாரு, அடிபட்டுருச்சுன்னு நம்ம சொல்லுவோம்னு ராஜி சொல்லும்போது, சரி இதுதான் கரெக்டாக, ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க, ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு மீனா ராஜியும் சரி, ஏன்னா அவன் உயிரோட இருக்கா, பாதி உயிர் இருக்கும்போதே அவனை கூட்டிகிட்டு போய் காப்பாற்றிடலான்றதுக்காக இவங்க சொல்கிறாங்க. அப்போ கோமதி திட்டுறாங்க, ஏன் எதுக்கு எடுத்தாலும் ஃபோன் பண்ணும் ஃபோன் பண்ணும் ஏதாவது சொல்லிட்டே இருப்பீங்களாடி, நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாலும் இவன் சொல்லிடுவான் தானே, இவங்க தானே அடிச்சாங்க, இப்படி ஆயிடுச்சுன்னு அவன் சொல்லிடுவான் தானே, சரி நீ ஒன்றும் இப்போ யாரும் யாருக்கும் ஃபோன் பண்ண வேண்டாம், கதிரும் நம்மளோட செந்திலும் வர எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்றாங்க. இன்னும் ஒரு மணி நேரம் தான் ஆகும் அப்படின்னு ராஜி சொன்னதும், சரி அவனுங்க முதல்ல வரட்டும், நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம், நீ அவனுங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, அவனுங்க பயந்துக்கிட்டே வருவானுங்க, நீ அவனுங்களுக்கு ஃபோன் பண்ணி உயிரோட தான் இருக்கான் அப்படின்றத சொல்லுன்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. கடவுளே எங்களை காப்பாற்றிட்டேன்ற மாதிரி இருக்காங்க.
எதுக்குடா இந்த ட்ராக்கு? அழகாக ராஜி புள்ள வந்து அந்த காரையோ பைக்கையோ வின் பண்ணும் நாங்கள் பார்க்கலான்னு பார்த்தா இவனுக்கு இப்படியே அப்படியே ஏதோ பெரிய ட்விஸ்ட் கொடுக்குற அப்படின்ற மாதிரி. ஓகே, எனிஹவ் அந்த கொலை பழி ஒரு த்ரில்லர் மூவி எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாமல் இந்த சீக்வன்ஸை முடிச்சிட்டாங்க. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோடில் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.